ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ரேஷன் கடைக்குள்ள கிடைக்கிற பச்சரிசியை வச்சு ஈஸியாக அதிரசம் வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கரெக்டாக இந்த பக்குவத்தில் செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு நான் 4 கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பால் அளவுகள் அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளர் இல்லைன்னா ஏதாவது ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். 4 கப் சேர்த்துட்டு இதை வந்து 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அலசிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அரிசி நல்லா ஊறி வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வடிகட்டி வச்சு தான் வடிக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம காய் வடிக்கிறதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு வடிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் காட்டன் டவலில் போட்டு வடிக்கிறதுனாலும் வடிச்சுக்கலாங்க. நம்ம இதை வந்து ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கையிலே தண்ணி எதுவும் ஒட்டவே இல்லை. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து அரிசி ஈரப்பதமாக தான் இருக்கும், ஆனால் தண்ணி இருக்காது. இதை வந்து ஒரு 2-3 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், மாவு வந்து நம்மளுக்கு ஈரப்பதமாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து சலிச்சுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு போட்டு அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் சலிச்சு எடுத்தாச்சு. கடைசியாக இந்த மாதிரி சிறு சிறு கட்டிகள் வருங்க, அதை வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இது கடைசியாக இருக்கிறத நீங்கள் வந்து புட்டு செய்யும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா மாவையும் சலிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பாகு காய்ச்ச ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா மாவு வந்து நம்மளுக்கு காஞ்சி போயிடும். இப்படி அழுத்தி விட்டுட்டோம்னா மாவு வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும். இப்போ நல்லா அழுத்தி விட்டாச்சு, இது இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு 3.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்க வெல்லத்தில் வந்து தூசெல்லாம் எதுவும் இல்லைங்க, அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து முதல்ல கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சி வந்ததும் நம்ம பாகுபதம் செக் பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள். நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக எடுக்க வரணும். உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அதிரசம் வந்து மொறு மொறுன்னு வந்துடும். நம்மளுக்கு லைட்டாக வந்து பால் உருட்டுற பக்குவத்துக்கு இருந்தால் போதும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. நம்மளுக்கு பாகுபதம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அழுத்தி விட்டதை கொஞ்சமாக இந்த மாதிரி உதிர்த்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணும்போது கட்டிகள் வந்துச்சுன்னா நீங்கள் விஸ்க் இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் லைட்டாக கட்டி படுற மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து நம்ம கலந்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு கட்டி எதுவும் வராது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்கிற மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லை. நம்மளுக்கான குலைவாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு ரிப்பன் பக்குவத்தில் இருக்குது. இது வந்து ஒரு 2 நாள் வைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாகிருங்க. நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ இது கூடவே 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து 1லேருந்து 2 நாள் நீங்கள் வச்சுக்கலாங்க. நீங்கள் அடுத்த நாள் செய்யறதுனா நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அதிரசம் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம அரிசி அதிகமான டைம் ஊற வச்சோம்னா இதை வந்து ஒரே நாளாக நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் கையில் தடவிட்டு இதை வந்து உருண்டை பிடிச்சி நம்ம அதிரசம் மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா தட்டி எடுக்கிறதுக்கு வருது. இது வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி தட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கவரு அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் வச்சு தட்டிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் தட்டக்கூடாதுங்க, ரொம்ப லேசாகவும் தட்டக்கூடாது. இந்த அளவுக்கு தட்டினிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக தட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும்.
இப்போ இதை தட்டி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து முதல்ல சின்னதாக ஒரு அதிரசம் போட்டு பாருங்கள். நம்மளுக்கு எண்ணெய் வந்து கரெக்டாக காஞ்சாதான் நம்மளுக்கு அதிரசமும் கரெக்டாக சுட்டு எடுக்க வரும். இப்போ நம்மளுக்கு போட்டதும் கரெக்டாக பூரி மாதிரி மேலே உப்பி வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் எண்ணெய் வந்து. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க. நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் வெந்து வரும். பாருங்கள், நம்மளுக்கு போட்ட உடனே நல்லா உப்பி வருது. இப்போ நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ஈஸியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இதை நம்ம எடுத்து எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய் வந்து இந்த மாதிரி லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதிகமாக பிழிஞ்சிங்கன்னா ரொம்ப தட்டையாயிரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.